இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஆ ஒரு வீடு ஒன்று இல்லை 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 எல்லாம் கேமராலாம் இப்போ பறி கொடுத்துட்டு போயிடுவீங்க. என் கூட வாங்க. கூடாது, அவங்க கேமராவில் இப்போ மாட்டி
நான் யார் தெரியுமா?
சோல்ஜர்ஸ்.
ரிச்சி ஸ்ட்ரீட்டில் vlog எடுத்த யூடியூபர், கேமராவை பறித்த போதை ஆசாமி,
அவங்க கேமராவில் இப்போ மாட்டி மாட்டி.
கழுத்து தாயத்தால் பரவிய வதந்தி, மூன்று பேரை தட்டி தூக்கிய போலீஸ். சென்னை மாநகரிலேயே பிரபலமான இடம் ரிச்சி ஸ்ட்ரீட். இங்கு அனைத்து வகையான எலக்ட்ரானிக் சாதனங்கள், மொபைல் போன்கள் உள்பட மின்சாதன பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு வந்து எலக்ட்ரிக் சாதனங்களை வாங்கி செல்கின்றனர். இந்த நிலையில் தொழில்நுட்ப ரீதியிலான தகவல்களை தனது யூடியூப் சேனலின் வழியாக வழங்கும் ஏ டு டி யூடியூப் சேனலை நடத்தி வரும் யூடியூபர் நந்தா என்பவர் ரிச்சி ஸ்ட்ரீட்டிற்கு சென்றார். அங்கு vlog எடுத்து தனது யூடியூப் சேனலில் வீடியோவாக பதிவேற்றம் செய்திருந்தார். அந்த வீடியோவில் ரிச்சி ஸ்ட்ரீட் பகுதியில் கேமரா கொண்டு வீடியோ எடுத்து சென்ற யூடியூபர் நந்தாவை அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் வர சொல்கின்றனர். ஆனால் இதனை கவனிக்காமல் யூடியூபர் நந்தா தன்னுடன் வந்த நண்பர்களுடன் சென்றதால் அவரை பின்தொடர்ந்து வந்த வாலிபர் ஒருவர், நான் யார் தெரியுமா என்று கூறி யூடியூபர் நந்தாவிடம் இருந்த கேமராவை பறிக்கின்றார். ஆனால் நானே கேமராவை எடுத்துட்டு வரேன் என்று யூடியூபர் நந்தா கூற அதை ஏற்க மறுத்த அந்த வாலிபர் கேமராவை பறித்து கொண்டு அருகில் இருந்த ஆட்டோவிற்கு நடந்து செல்கிறார். பின்னர் ஆட்டோவில் இருந்த மற்றொருவர் கேமராவை வாங்குகிறார். அப்போது ஆட்டோவின் உள்ளே மது பாட்டில்கள் இருப்பது வீடியோவில் தெரிகிறது. இதை பார்த்த யூடியூபர் நந்தா மீண்டும் கேமராவை எப்படி வாங்கி செல்வது என தெரியாமல் விழிப்புதுங்கி நிற்பது அவர் பதிவிட்ட வீடியோவில் தெரிகிறது. ஆனால் போலீசில் நடந்த சம்பவம் குறித்து புகார் அளிக்கவில்லை என்று வீடியோவில் கூறிய யூடியூபர் நந்தா, ஏனென்றால் அவர்கள் கஞ்சா கேசு, கையில கத்தி வச்சிருப்பாங்களாம், குத்திட்டா என்ன செய்யறது, உயிர் முக்கியம், போதைப் பொருள் பயன்பாட்டால பலர் இப்படி இருக்காங்க, இதை தடுத்து நிறுத்தணும் என்று யூடியூபர் நந்தா அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறியிருந்தார். தொடர்ந்து யூடியூபர் நந்தாவிடம் ரிச்சி ஸ்ட்ரீட் பகுதியில் கேமராவை பறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. தலைநகரில் பிரபல யூடியூபருக்கு நடந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்த நிலையில் சிந்தாதிரிப்பேட்டை போலீசார் யூடியூப் வீடியோ அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டனர். அதில் யூடியூபரிடம் கேமராவை பறித்து போதையில் தகராறு செய்ததாக பெரம்பூரைச் சேர்ந்த ஸ்ரீதர், பார்த்திபன் மற்றும் கிஷோர் ஆகிய மூன்று பேரை சிந்தாதிரிப்பேட்டை போலீசார் கைது செய்தனர். இவர்களில் பார்த்திபனின் மீது திருட்டு வழக்கு, கிஷோர் மீது மனைவியை தாக்கியது போன்ற வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே யூடியூபரை மிரட்டிய நபர் வீடியோவில் அணிந்திருந்த தாயத்தை பார்த்த சமூக வலைதளவாசிகள் சிலர் யூடியூபர் நந்தாவை மிரட்டியது இஸ்லாமியர் என்று வதந்தி பரப்பி வந்தனர். ஆனால் கைது செய்யப்பட்டவர்களின் பின்னணியை வெளியிட்ட தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு இஸ்லாமியர் என்று கூறும் நபரின் பெயர் ஸ்ரீதர் என்று விளக்கம் அளித்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.